அப்படியா தனுஷ், உங்க அம்மாட்ட போய் கேளுடா, என்ன டென்ஷன் பண்ணாதடா, தயவு செஞ்சு நான் அமைதியா இருக்க கண்ட்ரோல் பண்ணுடா, என்ன தேவையில்லாத பேச வைக்காதீங்க. என் நவீன் பொறம்போக்கு, என்னடா உன் பிரச்சனை? உங்க அம்மாவை போய் கேளுடா, டேய் போடா. நன்னாரி பையன். அது ஏதோ ஒரு பிரதர் போட்டார், அவர் நேமே நான் பார்க்கல. அசோக். வேணாம் பட்டு. ம். நீ டீ குடிக்க போறியாடா? பட் பஞ்சாப். சரி, ஓகே டாடி. తీయ కొంచెం తీయగా వద్దు, కొంచెం తగ్గించుకో. ఆ? ఆ. ஒரு லைக் இருக்கா? அசோக், சதீஷா கூப்பிடுறீங்க, மாம்சியா கூப்பிடுறீங்க? லைக் போடாதவங்க லைக் போட்டுருங்க. ஐடியா ஃபாலோ பண்ணாதவங்க ஐடியா ஃபாலோ பண்ணுங்க. ஹாய் பிரேம், சாப்பிட்டாச்சா? Welcome. Hi அக்கா, hi. Balaji hello, welcome. Hi Sasi, sorry Sasi, கொஞ்சம் கமெண்ட்ஸ் வேகமா போறதால உங்களோட கமெண்ட்ஸ் படிக்க முடியல. யாரதாச்சும் நான் மிஸ் பண்ணியிருந்தா கோச்சுக்காதீங்க, சாரி. ஓகேங்களா? சாரி.
என்னோட பேர் சுமிங்க. ஐடியில் இருக்கும். லைக் பண்ணாதவங்க லைக் போடுங்க. டபுள் டேப் பண்ணீங்கன்னா லைக் ஆட்டோமேட்டிக்காகவே விழுந்துடும். நீங்கள் கஷ்டப்பட வேண்டாம்னு நினைக்கிறேன். ஸோ பரவாயில்ல அக்கா. சசி சாப்பிட்டீங்களாப்பா? ஹாய் சதீஷ்குமார், welcome brother. சாப்பிட்டீங்களா? என் புறம்போக்கு நவீன், உங்கள் ஆத்தால போய் கேளுடா. டேய் போடா, வேலையை இருந்தால் போய் பாரு போடா. உன்ன மாதிரி ஃபேக் ஐடி புறம்போக்கு நிறைய பார்த்தாச்சு. போ போ, என்ன வேணா சொல்லிட்டு போற பற்றி கவலை இல்லை, போடா. நான் தான் புறம்போக்கு. என்ன பிரேம் புரியல. ஆமா இளையராஜா உங்க அம்மா ஏண்டா ஏதாவது பேச வைக்காதடா. உங்களெல்லாம் பெத்ததுக்காகவே அவங்கெல்லாம் பேசணும்னு இருக்குடா. போடா டேய் போடா. இல்ல வணக்கம் தங்கம் ஆனந்தராஜா. யாரு ஆர்த்திமா, அது அப்படிதான். என்னன்னா வியூ கொஞ்சம் போகுது இல்லையா, அதனால அவனுங்க வந்து ஒரு ஒரு கம்மநாட்டையே 10 ஐடி ஃபேக் ஐடி கிரியேட் பண்ணிட்டு வந்திருக்கானுங்க. அவனுங்க கிடக்குறானுங்க. Hi Kumar. Aisha hello. Hi தம்பி, வணக்கம்ப்பா. எப்படி இருக்கீங்க? இனி இரவு வணக்கம் பிரதர். தேங்க்யூப்பா தம்பி.